நாம இந்த காலத்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய நல்ல பழக்க வழக்கங்கள்ல முக்கியமான ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வீணாக்கக்கூடாதுன்றது தான். ஏன்னா நம்ம வீணாக்குற ஒரு பிடி சோறு ஒருத்தரோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும் அப்படின்றத இந்த கதை சொல்லும். வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை திரு jeyakanthan அவர்கள் எழுதிய ஒரு பிடி சோறு. கதையாசிரியர் எளிமையான வாழ்க்கை முறையை அழகா இந்த கதையின் மூலமா சொல்லியிருப்பாரு. ஒரு பிடி சோறு. ஹே ஹே நானா, அதோ விரலை சொடுக்கிக் கொண்டு குதித்தோடி வருகிறதே ஒரு கறிக்கட்டை. அவன்தான் ராசாத்தியின் ஏகபுத்திரனான மண்ணாங்கட்டி சிறுவன். தென்னார்காடு ஜில்லாவாசிகளை தவிர மற்றவர்களுக்கு பெயர் வேடிக்கையாக தான் இருக்கும். ராசாத்தியோட இறந்து போன அப்பனின் பெயர் அது. கிழவன் மீது கொண்டுள்ள ஊமை பாசம் என்னவோ இப்பொழுது மகன் மீது சொரிகிறது. இப்பொழுது மண்ணாங்கட்டிக்கு ஏக குஷி. ஏன் தெரியுமா? அடுத்த வீட்டு அடுப்பில் இருந்த சோத்தை திருடி தின்ன எக்களிப்பு தான். பூட்டா தெரப்பா, பிளாட்பார வாழ்க்கை தானே. நாய் வந்து வாய் வச்சாலும் அடிச்சு துரத்துறதுக்கு ஆள் இல்லை. அதுவும் இந்த திருட்டு காரியத்தை நடத்தியிருப்பான். பானையோட தூக்கி கொண்டு தெருக்கோடியில் இருக்கும் அந்த பாழ் மண்டபத்துக்கு தான் ஓடி இருப்பான். அதுதான் அவனோட வாசஸ்தலம். உன்னை வெட்டி வைக்க எங்கடா போயிருந்த சுமாரி என்று வரவேற்றாள் அவனுடைய தாய் ராசாத்தி. எமோ எமோ துட்டுமா, ம் துட்டு குடுமா என்று அவள் சேலை முந்தானையை பிடித்து கொண்டு குதித்தான் சிறுவன். ராசாத்தி நிறை மாச கர்ப்பிணி. அவன் இழுப்புக்கெல்லாம் அவளால் ஈடு கொடுக்க முடியுமா என்ன? அவன் இழுத்த இழுப்பில் கீழே விழ தெரிஞ்ச அவ சமாளித்து கொண்ட நின்ற வேகத்தில் ஆத்திரத்துடன் மண்ணாங்கட்டின் முதுகுல ரெண்டு அறை வச்சா. உன்னை பாடையில வைக்க என்ன இஸ்து தலை பாத்தியே, எங்கனாச்சும் ஒழிஞ்சு தொலைறது தானே. துட்டு வேணுமா துட்டு? இவன் அப்ப எங்க கொட்டி வச்சிருக்கான் பாரு. ஏமா எங்க அப்பா ஆறுமா? ராசாத்தி என்ன பதில் சொல்லுவா? அவளுக்கே தெரியாதே. இப்பொழுது வயிற்றில் இருப்பதற்கு தகப்பன். ஒரு நிமிஷம் எங்கேயோ நினைவு கூர்ந்து சடையம்மன் கோயில் திருவிழால சந்தித்து சில நாட்கள் உறவாடி இருந்த அந்த தாடிக்கார வளையல் வியாபாரியை, அவன் முகத்தை, அவன் சிரிப்பை, அவனது சேஷ்டையெல்லாம் மனசுல நினைச்சு நிறுத்தி பார்த்தா ராசாத்தி. அவள் முகத்தில் சிரிப்பு குழம்பியது. அந்த ரகசியங்கள் எல்லாம் மண்ணாங்கட்டிக்கு தெரியுமா?
இங்க வாடா வாந்தி பேதியில போறவனே என்று பல்லை கடித்து கொண்டு அவனை எட்டி பிடிக்க கையை வீசினாள் ராசாத்தி. ஒரே பாய்ச்சலில் அவள் பிடியிலிருந்து விலகி நின்ற சிறுவன் ஹே ஹே என்று இரண்டு கைகளையும் தட்டிக்கொண்டு குதித்தான். வா இங்க வா, கொட்டிக்க வருவேல்ல என்று விரலை ஆட்டி பத்திரம் கூறினாள் ராசாத்தி. நான் தான் துண்ணுட்டனே என்று வயிற்றில் தாளம் தட்டியவாறே ஓ ஒரு பெரிய ஏப்பம் விட்டு காண்பித்தான். மண்ணாங்கட்டியின் முதுகில் பின்னாலிருந்து பளீரென ஒரு அறை விழுந்தது. அடே சேட்டை பிடிச்ச பயலே, விரவு தூக்கிக்கின்னு போறவருக்கு சோறு எடுத்து வச்சா அதை திருடி துண்ணுட்டு வந்து குதிக்கிறத பாரு என்று உரிமையவாறே நின்றிருந்தாள் மாரியாயி. வாடி உத்தம பத்தினி, பத்தினி படபடா பானை சட்டி லொட லொடா என்று ஒரு பச்சையான பழமொழியை நீட்டி முழக்கி சேலை தலைப்பை வரித்து வந்தாள் ராசாத்தி. ஐயே, ஒன்றுங்கெட்ட மூலிக்கு ரோசத்துக்கு குறைச்சல் இல்லை, அப்படியே வந்துட்டா என்று முகவாயை தோளில் இடித்து கொண்டாள் மாரி. இப்படி ரெண்டு பேரும் பச்சையான பழமொழி சொல்லி மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டாங்க. அவங்களோட வாய்ச்சண்டை தலைமுடியை பிடிச்சு இழுத்து அடிச்சுக்கிற மாதிரி பெரிய சண்டையாயிடுச்சு. வலி பொறுக்க மாட்டாம ராசாத்தியின் நெஞ்சியில் குத்தினாள் மாரி. ராசாத்திக்கு வெறி அடங்கல. கூந்தலை பிடித்த பிடியை விடாமல் சிம்பினாள். மாரியின் கைவீச்சு காற்றை துழாவியது. இரண்டொரு குத்து ராசாத்தியின் நெஞ்சில் விழுந்தன. மூன்றாவது குத்து ராசாத்தியின் நிறைமாத வயிற்றில் விழுந்தது. அடியே புள்ளத்தாச்சிடி என்ற அலறலுடன் மாரியின் பிடரியில் அறைந்து அவளை பிடித்து இழுத்தான். அப்பொழுதுதான் அங்கு வந்த மாரியின் புருஷன் மாணிக்கம். விலகி நின்ற இருவர் முகத்திலும் கூந்தல் களைந்து படிந்திருந்தது. ரெண்டு பேருக்கும் அதிகமா மூச்சு வாங்கியது. தனது பெரிய வயிற்றை அசைக்க முடியாமல் மூச்செறிந்தாள் ராசாத்தி. இன்னாமே, நீ என்ன பொம்பளையா பிசாசா? வாயும் வயிறுமா இருந்துக்குன்னு இப்படி பேயா அடிச்சுக்கிறியே, படாத இடத்துல பட்டுனா என்ன ஆவுறது? நான் ஒண்ணுமே பண்ணலன்னே என்று அழ ஆரம்பித்தாள் ராசாத்தி. கர்ப்பிணியான ராசாத்தி முகம் சிவந்து அழவும் மாணிக்கத்தின் மனசு என்னவோ போல் ஆகிவிட்டது. போமே ராட்சசி என்று தன் மனைவியை பிடித்து தள்ளி கொண்டு போனான் மாணிக்கம். அவ பெத்தது உனக்கு வச்சிருந்த சோத்த துண்ணுட்டு போயிடுச்சு. அதை கேட்க வந்தா அவ என்னை அங்க போனவளே இங்க போனவளேன்னு பேசுறா. நீ வேற என்னை அடிக்கிற. நான் ஏன் தான் பொண்ணா பிறந்தேனோ என்று நீட்டி முழக்கி ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டாள் மாரி.
அதை வாரிக்கிட்டு பூட, அதான் திருட்டு கொட்டா நிக்குதே. நான் எலும்பை முறிச்சு பாடுபட்டு கஞ்சி ஊத்துறேன், இப்படி திருடி துண்ணுட்டு வம்பு வலிச்சுக்கின்னு வருதே. இன்னைக்கு வரட்டும், கழுத்தை முறிச்சு கூவ ஆத்துல நொந்திடுறேன் என்று கருவினாள் ராசாத்தி. ராசாத்தியின் அடிவயிற்றில் சுருக்கென வலித்தது. வயிற்றை அழுத்தி பிடித்து கொண்டு தனது கூட்டினுள் போய் படுத்துக்கொண்டாள். சட்டை பையிலிருந்த ரெண்டனாவை தடவி பார்த்து கொண்டே டீக்கடையை நோக்கி நடந்தான் மாணிக்கம். இந்த சந்தையடி சண்டையில் மண்ணாங்கட்டி பயல் எங்க போனான்னு யாரும் கவனிக்கவே இல்லை. ராசாத்திக்கோ மாரியாய்க்கோ விபச்சாரம் என்பது தொழிலல்ல. அவர்கள் வாழும் வாழ்க்கை பிளாட்பாரத்தின் எதிர்ப்புறத்தில் இருக்கும் விறகு கடையில் விறகு சுமந்து செல்வது, லாரியில் வரும் விறகு கட்டைகளை இறக்கி கடைக்குள் அடுக்குவது, இவைதான் பிரதானமான தொழில். அந்த வேலைகள் இல்லாத சமயத்தில் வேறு ஏதாவது கூலி வேலை, அதுவும் இல்லாத சமயத்தில் மிகவும் வறட்சி ஏற்பட்டு நல்ல கிராக்கியும் சான்ஸும் அடித்தா வேற ஏதாவது. கோணி, கந்தல் பாய், மூங்கில் தட்டி, சினிமா போஸ்டர், ஒரு கூரை. அந்த கோழிப்புரையில் நீட்டி படுத்திருந்த ராசாத்தியின் அடிவயிற்றுக்குள் என்னவோ சுருக்கென்று குத்து வாங்கியது. ராசாத்தி நொந்து கொடுத்தாள். கீழுதடு பற்களுக்கிடையே மடிந்து கொடுத்தது. நெற்றி சுருங்கிற்று. அந்த வலியை அவளால் தாங்க முடியல. வயிற்றுல வலியா பசியா? கால்களை சற்று அகல விரித்து இடுப்பு சீலையை தளர்த்தி விட்டு கொண்டாள். இடுப்பை வளைத்து நெஞ்சை உயர்த்தி உடலை முறுக்கி கொடுத்தாள். பாதங்களை தரையில் உரசி உரசி எழுப்பிய ஒலி அவளுக்கு இதமாக இருந்தது. திரும்பவும் தேய்த்து தேய்த்து பார்த்து கொண்டாள். வலியை பற்றிய நினைவு இல்லை. ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டா தேவலான்ற ஒரு எண்ணம். கொஞ்சமா? ம், கஞ்சியை கண்டு ரெண்டு நாளாச்சு. ஒரு பானை கஞ்சி கொடுத்தா கூட குடிக்கிற அளவுக்கு அவ்வளோ பசி அவகிட்ட. அவள் கண்கள் மூளையின் கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்த மூலிப்பானையை நோக்கின. பக்கத்தில் ஓட்டையாக அரிசி பானை உருண்டு கிடந்தது. பசி வயிற்றை மென்றது. அவளுக்கு எரிச்சலா வந்தது. ஒற்றை காலில் கிடந்த ஈயக்காப்பு தர தரவென தரையில் தேய்ந்து கரைய பாதங்களை தேய்த்து கொண்டாள். அடிவயிற்றின் ஒரு பக்கத்தில் சில நிமிஷங்களுக்கு ஒரு முறை சுருக்கென்ற குத்தல் வேறு. அம்மாடி என்று பெருமூச்சு வேறு. ராசாத்தி, ராசாத்தி என்று ஒரு குரல் கேட்டது. மல்லாந்து கிடந்தவாறே தலையை நிமிர்த்தி பார்க்கிறாள் ராசாத்தி. மாரியாயி குனிந்து நின்றபடி தலையை மட்டும் குடிசைக்குள் நீட்டியவாறு, என்ன ராசாத்தி, இடுப்பு வலியா என்று கேட்டாள். பசிதான், நேத்து ஒரு வாய் கஞ்சி குடிச்சதுதான், இன்னைக்கு பூரா பட்டினி, அதான் வயித்த என்னவோ பண்ணுது. மாரியாய்க்கு மனசு என்னவோ செய்தது.
பாவம், வாயும் வயிறுமா இருக்கிற பொம்பளை பட்டினி கிடக்கலாமா? ராசாத்தியின் குடிசைக்குள் நுழைந்து குனிந்து நின்றபடி ஒரு மருத்துவச்சியைப் போல அவளுடைய உடலை பரிசோதித்தாள் மாரியாயி. இடுப்பு சீலையை தளர்த்தி அவிழ்த்து கருசிசுவின் சிரம் முட்டி நிற்கும் அவளுடைய அடிவயிற்றை தடவி பார்த்தாள். வயிறு கனத்து உருண்டு திரண்டு இருந்தது. மேல் வயிறு தளர்ந்து போய் சுருங்கி விரிந்து மேலும் கீழும் ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. ராசாத்தியின் அடிவயிற்றை தடவிக்கொண்டே இருந்தாள் மாரியாயி. அந்த வயிற்றுக்குள் ஒரு புதிய உயிர், ஒரு பச்சை பசும் சிசு இருக்கிறது என்ற உணர்ச்சியால் மாரியாய்க்கு உடல் முழுவதும் புல்லரித்தது. இது இடுப்பு வலி போலதான் இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போயிடேன் என்று கூறினாள் மாரியாயி. அட நீ ஒன்று, எனக்கு தெரியாதா? மாசம் எட்டு தானே ஆச்சு. சடையம்மா கோயில் திருநாளாப்பா தான் தரிச்சுது. ஆவணி ஒன்று, புரட்டாசி ரெண்டு என்று கணக்கு போட்டு பார்த்துவிட்டு, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, பசிதான் என்றாள் ராசாத்தி. நான் என்ன பண்ண, சோறு கூட இல்லையே, அரிசி இருக்கு, அடுப்பை பற்ற வச்சு கஞ்சி கூட காய்ச்சிடலாம். லாரி நிறைய விறகு வந்து நிற்குதே, இப்போ விட்டா இன்னும் ரெண்டு நாளைக்கு காசை கண்ணாலேயே பார்க்க முடியாது. ம் என்று முனகிக்கொண்டே நின்றாள் மாரியாயி. அரிசி இருக்கா என்று தலையை நிமிர்த்தி எழுந்து உட்கார்ந்து கொண்டாள் ராசாத்தி. இருக்கு, உன்னால கஞ்சி காய்ச்சிக்க முடியுமா? ஓ, அதெல்லாம் முடியும், சீக்கிரம் கொண்டா என்றவாறே சரிந்த கூந்தலை முடிந்து கொண்டாள். கணுக்காலில் ஏறியிருந்த ஈயக்காப்பை இழுத்து விட்டு கொண்டாள். அந்த குடிசையில் நிற்க முடியாது. ராசாத்தி நல்ல உயரம் என்பது மட்டுமல்ல, குடிசையும் ரொம்ப தாழ்ந்தது தானே. உதட்டை மடித்து கடித்து கொண்டு மெல்ல நகர்ந்து குடிசைக்கு வெளியே வந்ததும் நிமிர்ந்து எழுந்து நின்றாள். எமாடி, வயிறு என்னமா கணக்குது! மாரியாயி பழம்பானையில் இருந்த அரிசியை ஒரு தகர குவளையில் கொட்டி ராசாத்தியிடம் கொடுத்துவிட்டு மூளைக்கு ஒன்றாய் கிடந்த அடுப்பு கற்களை குடிசைக்கு வெளியே சேர்த்து வைத்து அடுப்புக்கு பக்கத்தில் இருந்த சுள்ளி கட்டிலிருந்து ஒரு பிடி சுள்ளியை இழுத்து எடுத்து ராசாத்தியிடம் கொடுத்தாள். சீக்கிரம் காய்ச்சி குடி, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று குரல் கொடுத்து கொண்டே விறகு கடையை நோக்கி ஓடினாள் மாரியாயி. உருண்டு கிடந்த சோற்றுப்பானையை எடுத்துக்கொண்டு தண்ணீர் பிடிக்க போனாள் ராசாத்தி. குழாயடியில் ஒரே கூட்டம். ராசாத்தினால நிற்க முடியல. ஒரு கால் மட்டும் வெடவெடன்னு நடுங்குது. அடி வயிற்றில் சுருக்கென்று அந்த வலி.
அம்மா என்று பெருமூச்ச விட்டபடியே உட்கார்ந்து விட்டாள். பாவம் புள்ளத்தாச்சி பொம்பளை, ஒரு பானை தண்ணி விடேன் என்றாள் ஒருத்தி. தண்ணீர் பிடித்து கொண்டிருந்த பெண் ராசாத்தியை பார்த்தா. ஒரு பானை வேணா, பாதி நிறைஞ்சா போதும் என்றாள் ராசாத்தி. அவள் பசிக்கு அவ்வளவு நேரம் காத்திருக்க முடியாது என்பது மட்டுமல்ல, அவள் வலிக்கு ஒரு பானை தண்ணீரை சுமக்கவும் முடியாது என்பதுதான் உண்மை. சரி இந்தா, பாவம் நீ ஏன் காத்து கிடக்கணும் என்று தன் பானையில் இருந்த தண்ணீரை ராசாத்தியின் பானையில் ஊற்றினாள் அங்கு நின்றிருந்த ஒரு பெண். பானையை தூக்கி இடுப்பில் வைக்கும்போது ராசாத்தியின் நெற்றி சுருங்கியது. பற்களை கடிக்கும்போது நெரு நெருவென்று சப்தம் கேட்டது. ஒரு கால் மட்டும் வெட வெடன் நடுங்குனுச்சு. அதோ இன்னும் பத்தடி வச்சா அவளோட இடத்திற்கே போயிடலாம். ஒன்று ரெண்டு மூணு ம் இடுப்புல பானை நிற்க மாட்டேங்குது. கை வலிக்குது, கால் நடுக்கம் அதிகரிக்குது. பானை நழுவி கீழே விழுந்து விடாம ம் மெல்ல மெல்ல அப்பா பாதி வழியிலேயே பானை இறக்கி வச்சுட்டு பாதி வழியிலேயே பானையை இறக்கி வச்சுட்டு கீழேயே அப்படியே உட்காந்துட்டா ராசாத்தி. தலையை அண்ணாந்து வானத்தை நோக்கி ஒரு பெருமூச்சு. காலில் கிடந்த ஈயக்காப்பு தர தரவென உரசும்படி பாதங்களை தரையில் தேய்த்து கொள்கிறாள். லேசாக தான். அம்மா, வயிற்றுல என்ன பசியா வலியா? ரெண்டும் தான். இல்லை இல்லை பசிதான். அதோ அடுப்பு இருக்குது, அரிசி இருக்குது, சுள்ளி இருக்குது, தீப்பெட்டி எங்கே போச்சு? இருக்கும். போய் பற்ற வச்சு அரிசியை போட்டு காய்ச்சி அந்த கஞ்சி கலையத்தில் ஊற்றி, உப்பு உப்பும் இருக்கும். அரிசி பானையிலேயே ஒரு பொட்டனை போட்டு வச்சது எங்கே போயிடும்? அது கூடவே அந்த பாதி எலும்பிச்ச ஊறுகாய் துண்டு. ம் ம் அதை கடிச்சுக்கின்னு சூடாக ஒரு பல்லா கஞ்சியை குடிச்சா. அவளுடைய வாயெல்லாம் நீர் கசிந்தது. எழுந்தாள். தண்ணீர் பானையை விசுக்கென தூக்கி இடுப்புல வச்சுக்கொண்டு நடந்து போனாள். அடுப்பின் மீது பானையை வைத்து சுள்ளிகளை பற்ற வைத்தாள். அடுப்பு புகைந்தது. கண்ணெல்லாம் எரிச்சல். குனிஞ்சு ஊதுனா தீ பிடிச்சிரும். ஊஹும், அவளால் குனிய முடியல. அப்புறம் கஞ்சி. வயிறு பூமியில் படாமல் ஒரு காலை மண்டியிட்டு ஊன்றி ஒரு கையை தரையில் தாங்கிக் கொண்டு ஒரு பெரும் மூச்சிழுத்து ஊதினாள். தபக்கென்று அடுப்பில் தீ சுழன்று எரிந்தது. ஒரு கணம் அவள் தலையும் சுழன்றது. அப்பாடா, ஒரு வழியா தண்ணி கொதிச்சு வந்துடுச்சு. அரிசியை கழுவி கொட்டி ஒரு உடைந்த சட்டியினால் பானையை மூடினாள். எரிந்து வெளித்தள்ளிய நெருப்பு துண்டுகளை மீண்டும் அடுப்பின் வாய்க்குள் தள்ளி மேலும் சில சுள்ளிகளையும் முறித்து அடுப்பில் செருகினாள்.
பட்டு பட்டுன்னு தீப்பொறிகள் வெடித்து சிதறின. அவள் முகமெல்லாம் வியர்வை முத்துகள் துளிர்த்து வழிந்தன. பரட்டை கூந்தல் களைந்து நெற்றியிலும் முகத்திலும் வழிந்த வியர்வையில் ஒட்டி கொண்டது. அவளுக்கு இப்பொழுது அதெல்லாம் கவலை இல்லை. ஒரு வாய் கஞ்சி, ஒரு பிடி சோறு, அப்பாடா என்று படுத்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். சலபலவென்ற சத்தம் பானைக்குள்ளிருந்து வந்தது. மூடியிருந்த சோற்றுப்பானையின் வாயிலிருந்து பொங்கி வழிந்த நுரைத்த கஞ்சி அடுப்பிற்குள் வடிந்து ஒழுகியது. சத்தம் கேட்டதும் ராசாத்தி அவசர அவசரமா பானையின் மூடியை முந்தானையால் பிடி பிடித்து எடுத்து கீழே வைத்தாள். வெண்ணிற கஞ்சியில் சோற்று பருக்கைகள் சுழன்று புரண்டு கொதித்து கொண்டிருந்தன. மட்டமான புழுங்கல் அரிக்கஞ்சி கொதிக்கும்போது கமழ்ந்து பரவும் மணம் இருக்கிறதே. ஒரு முறை நெஞ்சு விரிய மூச்சை இழுத்து அந்த வாசனையை அனுபவித்தாள் ராசாத்தி. கஞ்சியின் மணம் அவள் அடி வயிறு வரை சென்று குபுகுபுவென பசியை கிளறியது. கஞ்சி குடிச்சு மூணு நாள் ஆச்சே. பரபரவென்று உள்ளே சென்று அரிசி பானையில் கிடந்த உப்பு பொட்டணத்தையும் ஊறுகாய் துண்டையும் எடுத்துக்கொண்டு வந்து அடுப்பின் முன்னே வைத்துவிட்டு மூலையில் உருண்டு கிடந்த கஞ்சி கலயத்தை எடுத்து பானையில் இருந்த தண்ணீரை ஊற்றி சுத்தமாய் கழுவினாள். அடுப்பில் இருந்த சொல்லியெல்லாம் எரிந்து தணிந்து விட்டது. மூங்கில் தட்டி ஓரமாய் சற்று நேரம் சாய்ந்து உட்கார்ந்திருந்தா. அவளோட உடம்பெல்லாம் ரொம்ப தளர்ந்து போயிடுச்சு, வலிச்சுது. அவளது உதடுகள் உலர்ந்து விட்டன. மெல்ல நகர்ந்து பானையை இறக்கி கலயத்தில் கஞ்சியை ஊற்றினாள். கொஞ்சம் ஆறட்டும் என்று கஞ்சி கலயத்தை கையில் எடுத்து குனிந்து ஊதினாள். அதை ஊதும்போது அவளது வாயில் சுரந்த உமிழ்நீர் உதடுகளில் வழிந்தது. பக்கத்தில் இருந்த ஊறுகாய் துண்டில் கொஞ்சம் தொட்டு நக்கிக் கொண்டாள். அவள் ஊறுகாயை ருசி பார்த்த பொழுது அவளுடைய அடி வயிற்றில் சுருக்கென்று மறுபடியும் அதே வலி. அதென்ன பசியா வலியா? ஒரு வாய் கஞ்சியை குடிச்சு ஒரு பிடி சோத்தையும் தின்னா எல்லாம் சரியாயிப்படும். அப்பாடான்னு நிம்மதியா தூங்கலாம். ஊறுகாய் பொட்டணத்தை பிரித்து வைத்துக்கொண்டு கஞ்சி நிறைந்த தகர குவளையில் வாய் வைத்து உறிஞ்ச போகும் சமயம் ஹே ஹே என்ற குரல் அவள் அருகே ஒலித்து மென்னியை பிடித்து அழுத்தியது. எனக்குமா எனக்குமா கஞ்சி என்று அவள் எதிரே நின்று குதிக்க ஆரம்பித்தான் மண்ணாங்கட்டி சிறுவன். அவன் கையில் இருந்த கிழிந்த காற்றாடி காற்றில் அடித்து சென்று அவன் கையில் இருந்த கிழிந்த காற்றாடி காற்றில் அடித்து சென்றது கூட அவனுக்கு தெரியல. அவனை கண்டவுடன் ராசாத்திக்கு மத்தியானம் நடந்த சம்பவமும் அதன் விளைவாய் எழுந்த சச்சரவும் நினைவுக்கு வந்தது. ஆத்திரம் பொங்கி எழுந்தது. முடியாது, என் கையால உனக்கு ஒரு பிடி சோறு போட மாட்டேன், எங்கேயாவது ஒழிஞ்சு போ, என் மூஞ்சிலே முழிக்காத என்று ராட்சசி போல கத்தினாள் ராசாத்தி.
ம், பசிக்குதுமா, கஞ்சி கொடுமா. ஐயே அம்மா, கஞ்சி கொடுமா என்று முரண்டினான் மண்ணாங்கட்டி. நீ என்ன பண்ணினாலும் சரி, உனக்கு ஒன்றும் தர முடியாது, போ, எங்கேயாவது போய் திருடி துண்ணுடா, போடா. ஐயே அம்மா, கொஞ்சம் கொடுமா. முடியாது, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி என்று களையத்தில் இருந்த கஞ்சியை ஒரு புறம் தள்ளி வைத்து மூடிவிட்டு காவலுக்கு உட்கார்ந்து கொண்டாள் ராசாத்தி. ஐயையோ பசிக்குதே, எம்மாடி பசிக்குதே என்று தரையில் புரண்டு அழுது கல்லூலி மங்கத்தனம் பண்ணினான் சிறுவன். ராசாத்தின் ஆத்திரமெல்லாம் பீறிக்கொண்டு வந்தது. பக்கத்தில் இருந்த சுள்ளி குச்சியை எடுத்து தரையில் விழுந்து புரண்டு அழுது கொண்டிருந்த மண்ணாங்கட்டியின் முதுகில் வீசினாள். சிறுவன் ஐயோ என்று கதறிக்கொண்டு ஓடினான். திரும்பி வந்தா வெச்சிடுவேன் நல்லா, எங்கேயாவது போ என்று கருவியவாறு குச்சியை விட்டெறிந்தாள். அடிவயிற்றில் சுருக்கின்றது. பற்களை கடித்து கொண்டாள். பசியா வலியா? சனிய தின்றப்போ எம மாதிரி மென்னிய பிடிக்க வந்துடுச்சு என்று முனகிக்கொண்டே குடிசையின் தட்டி ஓரமாக திரும்பி உட்கார்ந்து கஞ்சி களையத்தை அருகில் இழுத்தாள். யமா யமா என்று சினுங்கிக் கொண்டே மறுபடியும் அவள் பின்புறம் வந்து நின்றான் மண்ணாங்கட்டி. ம்ஹும், முடியாது. அவள் அவனை திரும்பி கூட பார்க்கல. மண்ணாங்கட்டிக்கு கோபம் வந்துடுச்சு. அவன் கண்கள் தாயையும் கஞ்சி களையத்தையும் வெறித்து விழித்தன. அம்மா தர்றியா மாட்டியா என்று அதட்டி கூவினான். முடியாது, நீ என்ன கொஞ்சினாலும் சரி நான் தர முடியாது. தன் மகனின் அதட்டலை எண்ணி உள்ளூர சிரித்து கொண்டே கஞ்சி களையத்தில் கையை விட்டு துழாவி ஒரு கவளம் சோற்றை வாயருகே கொண்டு போனாள். எனக்குமா எனக்கு என்று அவள் கையில் இருந்த களையத்தை பாய்ந்து பிடுங்கினான் மண்ணாங்கட்டி. அவள் தர மறுத்தாள். சோற்று கையால் அவனை தள்ளிக்கொண்டே மறு கையால் ஓங்கி ஓங்கி அடித்தாள். அவன் ஓவென்று அலறியவாறே மண் களையத்தை விடாப்பிடியாய் பறிக்க முயன்றான். இந்த மல்லுக்கட்டில் களையத்தில் இருந்த கஞ்சியெல்லாம் கீழே கவிழ்ந்துடுச்சு. ஒரு கணம் ரெண்டு பேருமே திகைத்து போனாங்க. அவனை எட்டி பிடிக்க வெறி கொண்டு பாய்ந்தாள் ராசாத்தி. அவன் தப்பி ஓடிட்டான். ராசாத்திக்கு அவளோட கோபத்தை அவள அவளாலேயே கட்டுப்படுத்த முடியல. கண்ணா பின்னான்னு சாபம் கொடுக்கற மாதிரி கத்தி எடுத்தா. ஆனா மண்ணாங்கட்டியோ அதையெல்லாம் பொருட்படுத்தாம அழுது கொண்டே தரையில் சிந்திய கஞ்சி சோற்றை கை நிறைய அள்ளிக்கொண்டு எடுத்தான் ஒரு ஓட்டம். அடே பாவி! கையில் இருந்த கஞ்சி களையத்தை அவன் ஓடிய திசையில் வீசி எறிந்து ஓவென்று அலறி அழுதாள் ராசாத்தி. தரையில் மோதிய களையம் நொறுங்கியது.
ஒப்பாரி வைத்துக்கொண்டு அழும் போல படார் படார்னு முகத்திலும் மார்பிலும் அரைந்து கொண்டாள். ஒரு கணம் அவள் விழிகள் வெறித்து சுழன்றன. உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு சிரமப்பட்டு காய்ச்சிய கஞ்சியெல்லாம் தரையில சிதறி போயிடுச்சே, அட தெய்வமே என்று அலறி மடாரென சாய்ந்தாள். புரண்டு புரண்டு அழுதா. திடீரென இடுப்புக்கு கீழே அலகு கொண்டு குத்தி வாங்கியது போன்ற வேதனை. ஐயோவென்று அலறிய ராசாத்தி நிலைமையை உணர்ந்து கொண்டாள். இடுப்பு வலிதான், அவளால் நகரவே முடியல. மார்பில் என்னவோ அடைத்தது. மேல் வயிற்றில் யாரோ மிதிப்பது போல மூச்சு முட்டியது. வயிற்றில் குடலெல்லாம் கழன்று சரிவது போல என்னமோ புரண்டது. காலும் கையும் விரைத்து கொண்டன. கால்களை தரையில் உதைத்து உதைத்து தேய்த்து கொண்டாள். கையை தரையை பிராண்டினாள். உதட்டை கடித்து கொண்டா. வாயெல்லாம் ரத்தம். ஐயோ அம்மா கடவுளே, சடையம்மா தாயே என்று என்னென்னவோ பிதற்றினாள். பிரார்த்தித்து கொண்டாள். விரைத்த கால்கள் விலகி விலகி பின்னி கொண்டன. பாதங்களை தரையில் வெறி கொண்டு தேய்க்கும்போது காலில் கிடந்த ஈயக்காப்பும் இழுபட்டது, தேய்ந்தது. இனி பிழைப்பதாவது செத்துதான் போயிடுவோம் என்று தோன்றியது அவளுக்கு. ஒரு வாய் கஞ்சிக்கு தாம் பெற்ற மகனை அடித்து விரட்டிவிட்டா? தலையை பீத்து கொண்டு, அடே மண்ணாங்கட்டி, என் கண்ணே, நான் செத்து போயிடுவேன் என்று உரத்த குரலில் ஓவென கதறி அழுதாள். அந்த ஒரே அலறலில் பின்னி கிடந்த அவள் கால்களை பீத்து கொண்டு விலகின. அந்த வேகத்தில் ஒற்றை காலில் கிடந்த அந்த ஈயக்காப்பு காலை விட்டு கழன்று உருண்டு எங்கேயோ ஓடியது. ராசாத்தியின் அலறல் லாரியில் விறகு இறக்கிக் கொண்டிருந்த மாரியாயின் செவிக்கு எட்டியது. அவ்வளவுதான். கையில் இருந்த விறகை கீழே தூக்கி போட்டுவிட்டு ஓட்ட ஓட்டமா ஓடி வந்தா மாரியாயி. அவளை தொடர்ந்து ஒரு சிறு கும்பலே வந்தது. ராசாத்தி என்று கூவிக்கொண்டே குடிசைக்குள் நுழைந்தாள் மாரியாயி. ஆம்பளை பசங்கெல்லாம் போங்க, ம் ஏ குட்டி, நீ ஏன் நிற்கிற, போ போ என்று சிறுவர்களையெல்லாம் விரட்டினர் சில பெண்கள். ராசாத்தி ராசாத்தி என்ற பல குரல்கள். பதிலில்லை. ஐயோ ராசாத்தி என்று அவள் முகத்தை பிடித்து கொண்டு அலறினாள் மாரியாயி. ராசாத்தியின் கண்கள் சற்றே திறந்தன. உதடுகள் கோணி கோணி வலித்தன. என் கண்ணு மண்ணாங்கட்டி, என் கண்ணு மண்ணாங்கட்டி. கொலகொலவென தலை சாய்ந்தது. ராசாத்தியின் தலைமாட்டில் விளக்கொன்று ஏற்றி வைக்கப்பட்டது. அவள் உடல் மீதும் அவள் உடலிருந்து பெருக்கெடுத்த உதிர வெள்ளத்தில் குழம்பி கிடந்த உயிரற்ற பிண்டத்தின் மீதும் அந்த அகல் விளக்கின் ஒளியும் அங்கே சூழ்ந்திருந்த மனிதர்களின் நிழலும் ஆடி சிதைந்து படிந்து படர்ந்தன என்று மாரியாயின் ஒப்பாரி குரல் பயங்கரமாக ஓலமிட்டது.
ராத்திரியெல்லாம் எங்கோ கிடந்து தூங்கிட்டு பகலெல்லாம் எங்கோ அலைந்து திரிந்த பின் சாயங்காலம் தாயிடம் திரும்பிக் கொண்டிருந்தான் மண்ணாங்கட்டி. தெருமுனையில் வரும்போதே குடிசைக்கு பக்கத்தில் கூடி நின்ற கூட்டத்தை பார்த்துவிட்டு ஓடோடி வந்தான். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு தாயை பார்த்ததும் யமோ யமோ என்று அலறி வீழ்ந்தான். யமா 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 யமோ. இதே குரல் நாள் முழுவதும் விம்மி விம்மி ஒலித்தது. மண்ணாங்கட்டி சிலையாய் அமர்ந்திருந்தான். கேவி கேவி மூச்சு இளைத்தது. பிரம்மை தட்டி பொறி கலங்கி உட்கார்ந்திருந்த அவனை கட்டிப்பிடித்து கொண்டு கதறி அழுதாள் மாரியாயி. அவனை கதற கதற விட்டுவிட்டு அவன் தாய் போய்விட்டாள். இல்லை, தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். இரவு. மாரியாயின் அடுப்பு புகைந்து அடங்கிவிட்டது. புருஷனுக்கு சோறு போட்டாள். அவள் மனசில் என்னவோ திக்கு திக்குன்னு இருந்தது. பாவம், இனிமே எங்க போய் அம்மா பசிக்குது சோறு போடுன்னு கேட்பான். மண்ணாங்கட்டிய பார்த்து கூட்டியா மச்சான், அவனை பார்க்காம என்னால ஒரு பிடி சோறு தின்ன முடியாது என்று அழுதாள் மாரி. சோற்றுத்தட்டில் கையை உதறிவிட்டு மாணிக்கம் எழுந்து ஓடினான். அதோ டே மண்ணாங்கட்டி என்று கூவிக்கொண்டே ஓடுகிறான். ஆனால் அது வேறு யாரோ. டே மண்ணாங்கட்டிய பாத்தியாடா? இல்லையே. அவனை பாத்தியா? ம், நீ பாத்தியாடா? சுடுகாட்டுக்கு போறேன்னு போனான். சுடுகாட்டுக்கா? மண்ணாங்கட்டி, டே மண்ணாங்கட்டி. சுடுகாட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். போகும் வழியில் அதோ சடையம்மன் கோயிலில் யாரது? அவனா? மண்ணாங்கட்டியா? மண்ணாங்கட்டி? ஆமா, அவனேதான். ஓடி வந்த மாணிக்கம் அவனை வாரி அணைத்து கொண்டான். வாடா போவோம் என்று அவனை இழுத்தான் மாணிக்கம். அம்மா அம்மா என்று உணர்ச்சிகள் வெடித்து சிதறி குழம்பிய குரலில் அலறியவாறே அலறியவாறே மாணிக்கத்தை இறுக தழுவிக்கொண்டான் மண்ணாங்கட்டி. என் கண்ணில்ல, அழுவாதடா என்று ஆறுதல் கூறிய மாணிக்கத்தின் கண்களில் நீர் பெருகியது. சாப்பிடுடா, என் கண்ணில்ல. சட்டியில் சோற்றை பிசைந்து கொண்டே கெஞ்சினாள் மாரியாயி. அவன் மௌனமாய் வானத்தை வெறித்து நோக்கியவாறு உட்கார்ந்திருந்தான். ம், சாப்பிடுமா சாப்பிடுமா என்று ஒரு பிடி சோற்றை அவன் வாயருகே கொண்டு போனாள் மாரி. அவன் அவள் முகத்தையே உற்று பார்த்தான். உணர்ச்சியற்ற வெறித்த பார்வை. அவன் கை அவள் கையிலிருந்த ஒரு பிடி சோற்றை வாங்கியது. விழிகள் அந்த கவள சோற்றை வெறித்தன. வெறித்த விழிகளில் நீர் சுரந்தது. கையிலிருந்த சோற்றை அருகே இருந்த தகரக் குவளையில் போட்டு கந்தல் துணியால் மூடி ஒரு பக்கம் வைத்தான். இன்னாடா இது, எடுத்து துண்ணு.
ம்ஹும். அது அது எங்க அம்மாவுக்கு. குறும்புத்தனமும் துடிதுடிப்பும் குடியோடி போய் சாந்தமும் ஏக்கமும் நிறைந்த அவன் கண்கள் மீண்டும் வானத்தை வெறித்தன. கண்களில் நீர் பளபளத்தது. என்னடா அப்படி பார்க்கற என்று அவனை பிடித்து உலுக்கினாள் மாரி. அம்மா, அம்மா! அழுகையின் குரல் கரகரக்க மாரியை பிடித்து அணைத்து கொண்டு கதறினான் மண்ணாங்கட்டி. மவனே, மவனே என்று அவனை உச்சி மோந்து இறுகத் தழுவிக்கொண்டு அழுதாள் மாரி. அம்மா. நம்மள சில பேர் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் போகும்போதும் விசேஷங்களுக்கு போகும்போதும் மற்றவங்க முன்னாடி ஃபுல்லாக சாப்பிட்றத ஏதோ நாகரிகமற்ற செயல்னு மனசில் நினச்சிக்கிட்டு கொஞ்சம் சாப்பாடை ஒதுக்கி வைப்போம். ஆனால் நம்ம ஒதுக்கி வைக்கிற வீணாக்கிற ஒரு பிடி சோறு எளிய மக்களோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாற்றி எடுக்குதுன்னு பாருங்களேன். இனிமே ஒவ்வொரு பருக்க சோற்றை வீணாக்கும் போதும் இந்த கதை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்.